கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே word for the weak என்கிற இந்த பகுதியிலே உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளிலே கர்த்தர் கொடுத்த வார்த்தை இரண்டு சாமுவேல் ஐந்தாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தில், தாவீது பாகால் பெராசிமுக்கு வந்து அங்கே அவர்களை முறியடித்து தண்ணீர்கள் உடைந்தோடுகிறது போல கர்த்தர் என் சத்துருக்களை எனக்கு முன்பாக உடைந்தோட பண்ணினார் என்று சொல்லி அது நிமித்தம் அந்த ஸ்தலத்திற்கு பாகால் பிராசிம் என்று பெயரிட்டான். இங்கே தாவீது தன்னுடைய சத்துருக்களோடு போராடி கொண்டிருக்கிறான். கர்த்தர் அவனுக்கு ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கிறார். அந்த வெற்றி ஏதோ ஒரு போராட்டத்தின் நிமித்தம் வந்த வெற்றி அல்ல, தேவனே அந்த யுத்தத்தை முன்னின்று நடத்துகிறார். தாவீதுக்கு விரோதமாயிருந்த சத்துருக்களை தேவன் முறியடிக்கிறார். எப்படி என்றால், ஒரு மதகை திறந்தால் அந்த மதகின் வழியாய் தண்ணீர் எப்படி உடைந்து வெளியே அப்படி வருமோ, அதை போல தாவீதுக்கு முன்பாக இருந்த சத்துருக்களை தேவன் முறிந்தோட பண்ணுகிறார். உங்கள் வாழ்க்கையிலும் உங்களுக்கு விரோதமாக சத்துருக்கள் அநேகம் பேர் எழும்பி இருக்கிறாங்களா? உங்களுடைய வேலை இடத்துல, உங்க வேலை ஸ்தலத்துல உங்களை எப்படியாகிலும் காலி பண்ணணும், உங்களை எப்படியாச்சும் கீழே தள்ளணும், நீங்க மேல வரக்கூடாது அப்படின்னு சொல்லி மனுஷிகமான சிந்தனைகள், மனுஷிகமான யோசனைகளால உங்களுக்கு விரோதமான மனுஷர்கள் சத்துருக்களை போல எழும்பி நிற்கிறார்களா? தாவீது சொல்கிறார், எனக்கு முன்பாக என் சத்துருக்களை தண்ணீரை போல தேவன் முறிந்தோட பண்ணுவாராம். தாவீதின் தேவன் உங்களுடைய தேவனாயிருக்கிறார். தண்ணீர்கள் உடைந்தோடுகிறது போல தாவீதிற்கு முன்பாக அவனுடைய சத்துருக்களை உடைந்தோட பண்ணினவர் உங்களுக்கு முன்பாகவும் உங்களுக்கு விரோதமாய் கிரியை செய்கிற, உங்களுக்கு விரோதமாய் போராடுகிற மனுஷர்களை முதுகை காட்ட பண்ணுவார், முறிந்தோட பண்ணுவார். இங்கே பாகால் பெராசிம் என்று அவன் பெயரிடுகிறதை நாம் பார்க்க முடியும். பாகால் பெராசிம், சத்துருக்களை உடைந்தோட பண்ணுகிறவர் உங்களோடு இருக்கிறார், உங்களுக்குள் இருக்கிறார். நீங்கள் நீண்ட காலமா கடன் பிரச்சனை என்கிற சத்துருவோடு போராடி கொண்டிருக்கிறீங்களா? வியாதியோடு போராடி கொண்டிருக்கிறீர்களா? சாபத்தோடு போராடி கொண்டிருக்கிறீர்களா? முன்னேற முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறீர்களா? உங்கள் சத்துருக்களை தேவன் முறிந்தோட பண்ணுவார். நீங்கள் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுதே தேவனுடைய வார்த்தை உங்கள் வாழ்க்கையில இறங்கி வேலை செய்கிறதா இருக்கிறது. உங்கள் வாழ்க்கைக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா சத்துருக்களையும் தாவீதுக்கு செய்தது போல உங்களுக்கும் செய்ய வல்லவராய் இருக்கிறார். பாகால் பெராசிம், என் சத்துருக்களை எனக்கு முன்பாக முறிந்தோட பண்ணுகிற தேவன் உங்கள் வாழ்க்கையிலும் உங்கள் சத்துருக்களை தேவன் முறிந்தோட பண்ணுவார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமென்.